வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினைந்தாம் தேதி வரை ரிஷப ராசியில இருக்கிற குரு கும்ப ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கும்ப ராசி ராசிக்கு மூணாவது இடத்துல இருக்கிற குரு ராசிக்கு நாலாவது இடத்துக்கு மாற இருக்கிற காலகட்டம். கண்டிப்பா மூணாவது இடங்கிறது வற்றாத ஜீவநதியும் வற்றுங்கிற அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நெருக்கடி இருந்திருக்கும். நாலாவது இடத்துக்கு ரிஷபத்துக்கு வர்றது அப்படிங்கிறது சிறப்பு தான். நாலாம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது சுகபோகம், கம்ஃபோர்ட் சோன், சௌரியம். நாலாம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்கிறதே சிறப்பு, அது குரு இருக்கிறது மிகச் சிறப்பு அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். உங்க ராசிக்கு ரெண்டுக்கும் அவர் பதினொன்னுக்கு அதிபதி. ஒரு நாலாம் இடம் சுக்கிரனோட மனையில, உங்க ராசிக்கு யோகாதிபதியான மனையில தான் சுக்கிரன் வந்து இருக்க போறார் இந்த ஓராண்டு காலங்களுக்கு. அது பொற்காலம்னே சொல்லலாம். குருவோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. இந்த நேரத்துல ஜென்ம சனியா இருக்கிற நேரத்திலையும் ராகு கேதுவோட பாதிப்பு இருக்கிற நேரத்திலையும் குருவோட அருள் பரிபூர்ணமா இருக்குங்கிறதுனால இந்த ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு நல்ல முறையிலேயே போயிடும் அப்படிங்கிறது தான். சரி, குரு இப்ப உங்களுக்கு அஞ்சாவது பார்வையை எந்த இடத்த பார்ப்பார் அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இடங்கிறது என்ன? கௌரவத்துக்கு பங்கம் வர்றது, மன உளைச்சல்ல இருக்கிறது, இனம் புரியாத கவலை இருக்கிற இடம். இந்த இடத்த குரு பார்க்கறதுனால இதெல்லாம் பாதிப்புல இருந்து நீங்க வெளியில வந்துடலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது பத்தாம் இடத்தை குரு ஏழாவது பார்வையை பார்ப்பார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில். அப்ப ஜென்மசனி இருக்கிற காலகட்டத்துல தொழில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கிற நேரத்துல குரு பத்தாவது இடத்தை பார்க்கறதுனால தொழில் மேன்மையாகும், தொழில் ஓங்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாவது பார்வையா மகரத்தை குரு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மன உளைச்சல் இருந்தவங்க இவ்வளவு நாளா தூக்கம் சரியா வராம இருந்தவங்க, வெட்டி செலவு தெண்ட செலவு பண்ணவங்க, இழந்ததை திரும்ப பெறுறது அப்படிங்கிறதெல்லாம் குரு பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால பார்க்கறதுனால சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இதே டைம்ல ஜென்ம சனியில இருக்கும்போது பாடா படுத்தி எடுத்துரும் இது ஜென்ம சனி. அது அவங்க ராசியாதிபதியே ராசியில இருக்கு அப்படிங்கிறதுனால அதனுடைய தாக்கம் வேணா கொஞ்சம் கம்மியா இருக்கலாம் ஒழிய ஜென்ம சனியோட பாதிப்பு கண்டிப்பா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இது செகண்ட் ரவுண்டா ஃபர்ஸ்ட் ரவுண்டா மூணாவது ரவுண்டாங்கிறத பொறுத்து வித்தியாசப்படும். அதை அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி வித்தியாசப்படலாம். முப்பது வயசுக்குள்ள இருந்ததுன்னா வச்சு செஞ்சிடும். முப்பதுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருந்தா சிரமம் இருக்கும், ஆனா அதே டைம்ல வளர்ச்சியும் இருக்கும். அறுபது வயசுக்கு மேல போயிடுச்சுன்னா அவங்க உடல்நிலையில கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுதான். அவங்க அடிப்படை ஜாதகத்தை வச்சுதான் அதை முடிவு பண்ண வேண்டியிருக்கும். பட் இருந்தாலும் அறுபது வயசுக்கு மேல போயிட்டா அவங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும், கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த முப்பதுல இருந்து அறுபதுக்குள்ள இருக்கிற ஜென்மசனியோட தாக்கம் பெருசா ஒன்றும் பண்ணாது, அது வளர்ச்சியை தான் கொடுக்கும். அது பூர்வ புண்ணியத்தை பொறுத்து வித்தியாசப்படும். பன்னெண்டு கட்டத்துல சனீஸ்வரர் பதினோரு கட்டத்தை பார்த்துரு பார்த்துருவார். அஞ்சாம் இடத்தை மட்டும் பார்க்க மாட்டார். ஏன் பார்க்க மாட்டார்னா பூர்வ புண்ணியம் வலுவா இருக்குது அப்படின்னா அவங்கள ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த ஏழரை சனியில் இருக்கும்போது அஞ்சாம் இடத்தை மட்டும் அவரு பார்க்க மாட்டார். அதனால அஞ்சாம் இடங்கிறது மிதுனத்தை மட்டும் பார்வை இருக்காது. அப்ப அஞ்சாம் இடம் வலுவா இருக்குது ஒரு ஜாதகத்துல, அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறாரு இல்ல சனி வலுவா இருக்காருன்னா அவங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் பெருசா இருக்காது அப்படிங்கிறது தான். அதனால இது எந்த ரவுண்ட்ல இருக்குது, என்ன தசை நடக்குதுங்கிறத பொறுத்தெல்லாம் வித்தியாசப்படும். அதே டைம்ல ரெண்டுல இருக்கிற ராகு பொய் சொல்ல வைக்கும், பிரம்மாண்டமா பேச வைக்கும், தேவையில்லாம பேச வைக்கும், மன உளைச்சலை உண்டு பண்ணும், பம்பு இழுத்து விட்டுரும். இதெல்லாம் ரெண்டுல இருக்கிற ராகு பண்றது. அது குருவோட மனையில இருக்குங்கிறதுனால அளவோட வேணா இருக்கலாம். பட் ஆனா கேது எட்டுல இருக்கிறது சிறப்பு இல்லை. ஆனா அந்த சிறப்பு இல்லாத நேரத்துல என்ன சிறப்பாயிடுதுன்னா குரு பார்வையில இருக்கு. அதனால குரு பார்வையில இருக்கிறதுனால அந்த கேதுவோட இடைஞ்சல் பெருசா இருக்காது அப்படிங்கிறது தான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தசை நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க சின்ன வயசா இருந்தால் செவ்வாய் திசையில இருக்கலாம், ராகு திசையில, குரு திசையில, சனி புதன் திசை, கேது சுக்கிர திசை வரைக்கும் இருக்கலாம். அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி. சுக்கிர திசையில இருந்தாங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. அடிப்படை ஜாதகம் வலுவா இருந்து சுக்கிர திசையா இருந்தா. சனி திசையா இருந்தா நல்ல இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கும். புதன் திசையா இருந்தாலும் பாதிப்போட அளவு கம்மியா தான் இருக்கும். ஒருவேளை சனி திசை இருக்குது அப்படின்னா, கேது திசை இருக்குது அப்படின்னா, ராகு திசை இருக்குது, சின்ன வயசுல ராகு திசை இளமையில இருக்கும், ராகு திசையா இருந்ததுன்னா அது கொஞ்சம் சிரமப்படுத்தும். அதனால எந்த இடத்துல இருக்குங்கிறத பொறுத்து, என்ன திசை நடந்துகிட்டு இருக்குங்கிறத பொறுத்து பரிகாரம் செஞ்சுக்கிட்டா சிறப்பா இருக்கும். பட் குருவுக்கு பெரிய பரிகாரம் இந்த நேரத்துல தேவை வேண்டியது இருக்காது. அதனால ஜென்மசனி இருக்கிறதுனால திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் போய் பார்த்துட்டு வர்றது, முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கிறவங்க போயிட்டு வர்றது நல்லது. முப்பது வயசுல இருக்கிறவங்களுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வர்றது சிறந்த பரிகாரமா இருக்கும். அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சொர்ண பைரவரை வழிபாடு பண்றது, இழந்ததை பெறுறது, ஆரோக்கியம், அது எதுவா இருந்தாலும் பொருளா இருந்தாலும் அருளா இருந்தாலும் இழந்ததை பெறுறது சொர்ண பைரவர் வழிபாடு. அது அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கலாம். பொதுவா சீர்காழி சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அஷ்ட பைரவரையும் வழிபாடு பண்றது இவங்க தாக்கத்தை குறைக்கும் அப்படிங்கிறது. அந்த வெள்ளிக்கிழமை இரவு போய் அங்க சிவன் வழிபாடு, பலிபீட பூஜை வழிபாடு, ஆகாய சட்டநாதர், அஷ்ட பைரவரையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தா அந்த தாக்கம் இல்லாம அவங்க தப்பிச்சுக்குவாங்க. திருச்சியா இருந்தா காந்தி மார்க்கெட்ல இருக்கிற சொர்ண பைரவர் வழிபாடு பண்றது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும். சென்னையா இருந்தா மத்திய கைலாசில இருக்கிற சொர்ண பைரவரை வழிபாடு பண்ணலாம். விநாயகரையும் வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணலாம், ஐயப்பனையும் வழிபாடு பண்ணலாம். இது மாதிரி ஏதாவது ரூபத்துல நீங்க விநாயகரை வழிபாடு பண்றதுனாலும் ஆஞ்சநேயர் ஐயப்பன் வழிபாடு பண்றது மூலியமாகவும் ஐயாவாடி போயிட்டு வரலாம்.
பிரத்யங்கா தேவியை வழிபாடு பண்ணலாம். இப்படி எல்லாம் தீபம் போட்டுக்கிட்டே வரலாம். திருவண்ணாமலை கிரிவலம் வரலாம். இதெல்லாம் பண்ணும்போது கர்ம வினையில இருந்து அகண்டுக்குவீங்க, வெளியில வந்துருவீங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய் சில்லறை எடுத்துட்டு போறதுதான் கர்ம வினை. இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சில்லறை வந்து நோட்டா மாறும்போது மதிப்பு ஒண்ணுதான், ஆனா அதனுடைய பாதிப்பு கம்மியா இருக்குங்கிற மாதிரி இதெல்லாம் இந்த பரிகாரமா நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருந்து எளிமையா நீங்க வெளியில வந்துடலாம் அந்த பாதிப்புல இருந்து அப்படிங்கிறதான். இதை ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கோங்க, இல்லை எல்லாமே செஞ்சும் கூட நீங்க இதுல இருந்து வெளியில வந்துடலாம், சிறப்பா வாழலாம் அப்படிங்கிறது தான். சிறப்பா நீங்க வாழணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன், வணங்குறேன். நன்றி.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை.